எத்தனை வெற்றி படத்தை கொடுத்தாலும் vijay sethupathi பணிவோடு தான் இருப்பாரு என இயக்குனரும் நடிகருமான டி.ராஜேந்தர் தெரிவிச்சிருக்காரு. கே.வி.ஆனந்த் இயக்கத்துல vijay sethupathi, டி.ராஜேந்தர், madona sebastin ஆகியோர் நடித்த படம் kavan. ஹிப்ஹாப் ஆதி இசையமைச்சிருக்காரு. இந்த படத்தை ags நிறுவனம் தயாரிச்சிருக்கு. இந்த படத்தோட பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்துச்சு. இதில் பேசின டி.ராஜேந்தர் கூறியதாவது: kavan படத்துல நான் நடிக்க காரணம் கே.வி.ஆனந்த் தான். அவர் எனக்கு ரொம்ப பிடிச்சமான கேமராமேன். ஒளிப்பதிவுல தனி முத்திரை படைச்சவர் கே.வி.ஆனந்த். இவர் ஒரே ஒரு நிறுவனத்துக்கு மூணு படம் எடுக்கிற அளவுக்கு தயாரிப்பாளர் மனசுல இடம் பிடிச்சிருக்காரு. இந்த படத்துல கதை தான் என்னோட ஹீரோ, நடிக்கும் ஹீரோ அடுத்ததுன்னு சொல்றது கே.வி.ஆனந்தோட தன்னம்பிக்கை. அவர் என்னை தேடி வந்து கதை சொன்னாரு. ஆனா நான் தயங்கினேன். வெளியே யாருக்கும் வந்து படத்துல நடிக்க மாட்டேன்னு அவர்கிட்ட சொன்னேன். ஆனா அவர் என்கிட்ட உங்க மரியாதை கெடாம உங்களுக்கு முழு சுதந்திரத்தை நான் கொடுப்பேன்னு, என் மீது நம்பிக்கை இருந்தா நடிங்கன்னு சொன்னாரு. அந்த வார்த்தை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் பல படத்தை தயாரிச்சிருக்கேன். ஆனா ஏவிஎம் அழைத்தும் அவர்களுக்கு ஒரு படம் கூட பண்ணினதில்லை. இப்போ இதுல நடிச்சேன் என கூறிய இயக்குனர் டி.ராஜேந்தர் அது மட்டும் அல்லாம vijay sethupathi பத்தின சில கருத்துக்களையும் சொல்லியிருக்காரு. ஒரு படத்துல நடிச்சாலே தலை தூக்கிட்டு போற இந்த காலத்துல எத்தனை வெற்றி படம் கொடுத்தாலும் பணிவோடவே இருக்காரு vijay sethupathi. அவரோட நடிக்கும் போது எனக்கு மிகவும் சௌகரியமா இருந்துச்சுன்னு பிறகு அவரை பத்தின ஒரு பஞ்ச் டயலாக்கும் அவர் அங்க சொல்லினாரு. கோடியுள்ள மனிதனை மதிக்கிறவன் இல்ல, இந்தாடி லட்சம் கோடி இருந்தாலும் நான் பேசுறதே தான் பேசுவேன், அதுதான் விஜய் சேதுபதியின் சுபாவம் என அவர் அந்த பஞ்ச் டயலாகின் மூலம் அங்கு விஜய் சேதுபதியை பெருமைப்படுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் vijay sethupathi, கே வி ஆனந்த் உட்பட படக்குழுவினர் அனைவரும் கலந்து கொண்டனர்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.